எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆபத்தான அஜினோமோட்டோ. கடந்த சில ஆண்டுகளாக பிரபலமாகி வரும் இந்த அஜினோமோட்டோ என்ற உப்பு வந்து மோனோசோடியம் குளூட்டமேட்டு வகையை சேர்ந்தது. சரிங்களா? ஃபர்ஸ்டெல்லாம் சென்னை போன்ற மாநகரங்களில் மட்டும் பிரபலமாக இருந்த மோனோசோடியம் குளூட்டமேட் என்ற வேதிப்பெயரை கொண்ட இந்த வினோத உப்பு தற்போது கிராமப்புற வீடுகளின் சமையலறைக்குள்ளும் புகுந்துருச்சு. இந்த அஜினோமோட்டோவின் விஷத்தன்மை பற்றி இருவேறு கருத்துகள் இருந்த போதிலும் பல மருத்துவ ஆராய்ச்சிகள் மனிதர்களுக்கு, அதிலும் குறிப்பாக குழந்தைகளுக்கு இது பலவித ஆபத்துகளை உருவாக்கும் அப்படிங்கிறது நிரூபிச்சிருக்காங்க. கருவுற்ற எலிகளுக்கு அஜினோமோட்டோ கலந்த உணவை தொடர்ந்து கொடுத்துட்டே வந்தோம்னாக்கா அவற்றின் குட்டிகளுக்கு வந்து மூளை பகுதியில் உள்ள செல்கள் அளவுல சுருங்கி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அஜினோமோட்டோ கலந்த உணவுப் பொருட்களை அடிக்கடி சாப்பிடும் குழந்தைகளுக்கு உடல் வளர்ச்சியை தூண்டும் ஹார்மோன் சுரப்பது வெகுவாக குறையும். இதனால உடல் வளர்ச்சி தடைப்பட்டு உயரம் குறையுது. மேலும் இந்த வேதிப்பொருள் மூளையில் ஆர்குவேட் நியூக்ளியஸ் என்னும் வேதி என்னும் பகுதியை பாதிப்பதனால உடல் எடை வந்து தாறுமாறா அதிகரிக்குமாமா. மூளை மட்டுமின்றி இரைப்பை, சிறுகுடல், கல்லீரல் போன்ற உறுப்புகளின் அழற்சியையும் சிறு இரத்த கசிவையும் ஏற்படுத்துது. இதனால குழந்தைகளுக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியாதபடி வயிற்று வலி அடிக்கடி ஏற்படும். ஒவ்வாமை உள்ள ஒரு சிலருக்கு இந்த வேதிப்பொருள் கலந்த உணவை சாப்பிட்டோம்னா சில நிமிடத்திலேயே மார்பு எரிச்சலும் மூச்சு திணறலும் ஏற்பட்டு உடல் வியர்க்க ஆரம்பிச்சிடும். இந்த நோய்க்கு இந்த நோய் அறிகுறிகளுக்கு சைனா உணவக நோய் என்று தனி பெயர் சூட்டியிருக்காங்க. நமது நாட்டுல குழந்தைகளை கவரும் வகையில பல வண்ண பாக்கெட்டுகள்ல நொறுக்கு தீனிகளை விற்கிறாங்க. அவற்றில் அஜினோமோட்டோ கலந்திருப்பதை மறைத்து மக்களுக்கு புரியாத சங்கேத மொழியில எழுதி ஏமாற்றுறாங்க. சாப்பாட்டுல அதிகம் பிரியமில்லாத நோஞ்சான் குழந்தைகளுக்கு பல பெற்றோர்கள் இந்த அஜினோமோட்டோ கலந்த நொறுக்கு தீனி பொட்டலங்களை வாங்கி கொடுப்பாங்க. இந்த குழந்தைகளும் வீட்டு உணவை விட இந்த பொட்டல தீனிகளை அளவுக்கு அதிகமா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தை இதையாவது சாப்பிடுகிறதே என்ற ஆசை ஆசையா பலரும் இதை வாங்கி கொடுப்பாங்க. சில மாதங்கள் சில வருடங்கள் கழித்து இந்த நோஞ்சான் குழந்தைங்க வந்து எக்கச்சக்கமா சதை போட்டு ஊளை சதையுடன் தோன்றுவாங்க அப்படிங்கிறத உண்மை. சரிங்களா? பிறப்பு கோளாறு, உறுப்புகளில் வளர்ச்சியற்ற தன்மை, தலைவலி, வாந்தி, வயிற்றுவலி, செரிமான சிக்கல், கெட்ட கனவு, தூங்குவதில் சிக்கல், சோம்பல், மிதமாகும் இதய துடிப்பு, முடிக்கொட்டுதல், ஆஸ்துமா, பக்கவாதம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ சர்க்கரை நோய் உள்ளிட்ட எல்லா நோய்களும் நம்மளை சேர்ந்து வ இந்த அஜினோமோட்டோ நமக்கு வாரி வழங்கிரும். சரிங்களா? பெற்றோர்களால நாம குழந்தைகளுக்கு இயற்கையான உப்பு நம்மிடம் உப்பை சேர்த்து நம்ம நாமளே செஞ்சு கொடுக்கணும். நம்ம நாட்டில் என்ன தயாரிக்கிறோமோ, கடலை உருண்டையிலேருந்து எள்ளு உருண்டையிலேருந்து நிறைய நம்ம நாட்டில் தயாரிக்கிற தின்பண்டங்கள் இருக்குது, அதை வாங்கி கொடுக்கலாம். இந்த பேக்கெட்டில் உள்ள ஐட்டம் வேணாமே. முடிஞ்ச வரைக்கும் நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுக்கறது பெட்டர்னு நினைக்கிறேன். நம்மளும் இனி வீட்டில் அஜினோமோட்டோ கலக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா காசு பணம் எல்லாத்துக்கும் மேலே குழந்தைங்களும் நம்மளோட ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.